ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்து கொள்வோம் தினம் ஒரு மூலிகை பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க போற மூலிகை மூக்கிரட்டை கீரை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா தரையோட படர்ந்து வளரக்கூடிய ஒரு கீரை ரகம். இதனுடைய கொடிகள் பாத்தீங்கன்னா வேர்ல இருந்து ரொம்ப தூரத்துக்கு படர்ந்து போய்கிட்டே இருக்கும். நீ ஒரு இடத்துல இழுத்தீங்கன்னா எங்கேயோ போகும் வேர் பகுதி. அந்த அளவுக்கு நல்லா படர்ந்து வளரக்கூடிய ஒரு கீரை இது. இப்ப இந்த கீரையில இருக்கக்கூடிய நன்மைகளை பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த கீரையை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, பிங்க் கலர்ல பூக்கள் பூக்கும், நல்லா நீளமா படர்ந்து போகும் இதனுடைய கொடிகள். இதே மாதிரி தான் சாரணை கீரையினுடைய இலைகள் இருக்கும். ஆனா கொஞ்சம் தடிமனா இருக்கும், வழவழப்பு தன்மையோட இருக்கும். ஆனா இந்த கீரை வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த கொடியை பார்க்கும்போதே தெரியும், நல்லா நீளமா படர்ந்து போகும். இந்த கீரை உடல் உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும். உடல் உள்ளுறுப்புகள்னா இதயம், நுரையீரல், கல்லீரல் மாதிரியான உறுப்புகளுக்கு அதிக அளவு வலிமையை தரக்கூடியது. அதே மாதிரி சிறுநீரகத்துக்கும் அதிக அளவு நன்மை செய்யக்கூடியது. அதோட ரத்த சோகையை குணப்படுத்தும், மலச்சிக்கலை நீக்கும், மூட்டுகளுக்கு வலிமையை கொடுக்கும். இந்த கீரையை சாப்பிடும்போது மூட்டு வலி குறையும், மூட்டுகளுக்கு வலிமையை கொடுக்கும். இந்த கீரையை நம்ம கலவை கீரையிலையும் சேர்த்துக்கலாம், தனியாவும் கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். உடலுக்கு அதிக அளவு நன்மை செய்யக்கூடிய இந்த கீரையை நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் கண்டிப்பா இந்த கீரையை பயன்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.